ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ராகவுக்கு வந்து இப்போ தாங்க ஒரு புரிதல் வருது. ஏன்னு கேட்டால் மனசு ஃபுல்லாக அபி மேலே நிறைய அன்பை வச்சுட்டு இப்போ வந்து அபி அங்கே போயிட்டோன்னே அபி கிட்ட வந்து கேட்பேன், எப்படி திடீர்னு நீ அங்கே போயிட்ட எங்களெல்லாம் விட்டுன்னும் போது, என்ன பண்ணுறது, பிடிக்கலன்னா போய் தான் ஆகணும் போது, சரி என்ன பிடிக்கல போயிட்டேன், பாட்டி என்ன தப்பு பண்ணாங்க அவங்கள விட்டு நீ போன, பாட்டிக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், அதால் பாட்டி நான் போகிறேன்னு, அதால் அப் அபி உனக்கு எது சந்தோஷமோ அதை செய்ய அப்படின்னாங்க, அதால் நான் போயிட்டேன் போது, ஓஹோ அப்படியா, பாட்டி சொன்னால் நீ போயிடுவியா ஆனும்போது, ஆமாம் ஆனும்போது, பாட்டியாவது என்னை புரிஞ்சு வச்சுன்னுக்குறாங்க, நீங்கள் ஏதாவது என்னை புரிஞ்சு வச்சுன்னு இருக்கிறீங்களான்னும் போது, அதுக்கு வந்து ராகவ் வந்து அப்படியே மெயின் வாய்ஸில் சொல்லுவார், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அபி, சூழ்நிலையால் எதால் என்னை எதையுமே சொல்ல முடியாத ஒரு கட்டாயத்துக்குள்ளே நான் இருக்கிறேன்ட்டு நம்ம ராகவ் நினைக்குவோம். அபி வந்து சிடுமூஞ்சி சொல்ல என்னை பிடிக்குன்னு சொல்ல, அதுக்கோசரம் நான் இங்கேயே இருக்கிறேன், மூஞ்சி ஏதாவது சொல்தா பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே மெயின் வாய்ஸ்குள்ளேயே பேசுகிறாங்கங்க. ஆனால் யார் தான் இவங்க மனசுக்குள்ளே இருக்கிற காதலை வந்து வெளிப்படுத்த போகிறாங்கன்னே தெரியல. ஆனால் வந்து ராகவுக்கு வந்து அபியை ரொம்ப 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 பிடிக்கும். உங்களுக்கு அபி ராகவ் இருக்க கெமிஸ்ட்ரி பிடிச்சிருந்தா